திருக்குறள் காலத்தைக் கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாகக் காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். குறள் எண் 38. வணக்கம். அறத்தைச் செய்வதற்கு ஏன் காலம் தாழ்த்தக் கூடாது என்று முந்தைய குறளில் வலியுறுத்திய வள்ளுவர் இப்போது தொடர்ந்து அறம் செய்வதால் கிடைக்கும் மிக உயர்ந்த பயனைப் பற்றி விளக்கும் திருக்குறளின் 38வது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம். இந்த குறள் அறத்தைச் சோர்வின்றி தினமும் செய்வதன் முக்கியத்துவத்தையும் அதன் இறுதிப் பயனான வீடு பேற்றையும் பிறப்பில்லா நிலையையும் விளக்குகிறது.
வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வாழ்நாளில் ஒரு நாள் கூட அறம் செய்யாமல் வீணாக கழியக்கூடாது என்று வள்ளுவர் ஏன் இவ்வளவு கண்டிப்புடன் சொல்கிறார்? அந்த அறச்செயலின் பலன் என்ன என்பதை இந்த குறள் ஓர் உவமையுடன் விவரிக்கிறது.
பிறப்பில்லா பெருநிலை அடைய விரும்புகிறவர்கள் ஒரு நாள் கூட வீணாக கழியாமல் அறம் செய்ய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு அறமும் நீங்கள் மீண்டும் இந்த பூமிக்கு வர இருக்கும் வழியில் பதிக்கப்படும் ஒரு நிரந்தர கல் போன்றது என்கிறார் வள்ளுவர்.
ஒரு நாளின் மதிப்பை உணர்ந்து தினமும் ஒரு நல்ல செயலை செய்து அறவழி வாழ்ந்து பிறவிப் பெருங்கடலை நீந்தி கடப்போம். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.